அனைவருக்கும் காலை வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இங்கே ரொம்ப பேர் இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க, பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, முடிச்சு வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க என்னங்கிறதை இப்போ பார்ப்போம். ஐயா, உங்ககிட்ட நான் ஒரு சின்ன கேள்வி தான் கேட்க போறேன். வைத்தியநாதன் வைத்தியநாதன் ஒரு ஐயா இருக்கார். அவருக்கு சொந்தமான கார் எங்கேயோ இருக்குது. அந்த காரை போய் கண்டுபிடிக்கணும். முதல்ல அந்த வைத்தியநாதனை கண்டுபிடிக்கிறியா? வைத்தியநாதனை கண்டுபிடிச்சிட்டு அவங்க கார் எங்க இருக்குதோ அந்த காரை கண்டுபிடிக்கணும். கார் நம்பர் சொல்லணும், கார் கலர் சொல்லணும். ரைட். இந்த வைத்தியநாதன் ஐயா எங்க இருக்காரு கண்டுபிடி. மனசுல நினைச்சுக்கா, வைத்தியநாதன். Very good. ஆஹ் அந்த ஐயா என்ன கலர் ட்ரெஸ், என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
Blue colour dress.
Blue colour dress, pant
Dark blue.
சரி. அந்த ஐயா அவங்க வீட்டு அம்மா, அவங்க ஒய்ஃப் எங்கேயோ இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் எங்கேயோ இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் எங்கேயோ இருக்காங்க. அவங்க ஒய்ஃபை தொடுங்க. அவங்க பொண்ணு எங்கேயோ இருக்காங்க. அவங்க பொண்ணு, அவங்க பொண்ணை தொடணும். அதுதான் கெட்டிக்காரது. அவங்க பொண்ணு, அவங்க டாக்டர் எங்கேயோ இருக்காங்க. அதை போய் கண்டுபிடிக்கணும். அவங்க டாக்டர் எங்கேயோ இருக்காங்க. உன்னால முடியும். அவங்க டாக்டர். Very good. அவங்க என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க? என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
Black colour.
Black colour. அவங்க கார் எங்க இருக்கு? ஓடு. இந்த வைத்தியநாதன் ஐயாவுடைய கார் எங்க இருக்கு? அது என்ன கலர் காரு? அது என்ன நம்பர்? இந்த வைத்தியநாதன் ஐயா கார் எங்க இருக்கு? அது என்ன கலரு?
இதுதானா? அது என்ன கலரு?
Grey colour.
ஆ சரி, அந்த நம்பர் சொல்லு, கார் நம்பர் சொல்லு.
T N sixty seven. T N
T N
sixty seven
T T N sixty seven
A X
A X
five nine
five nine
nine nine
nine nine five nine nine nine. இந்த காரு யார் பேர் சொன்னேன்? வைத்தியநாதன் ஐயான்னு சொன்னேன். அவர் எங்க இருக்கார்? Very good. அவர் வீட்டு அந்த அம்மா எங்க இருக்காங்க? மனைவி. ரைட். அவங்க கூட வேற யார் இருக்குது? வேற அவங்க ரெண்டு பேர் கூட யார் இருக்காங்க?
அவங்க பொண்ணு பையன்.
பொண்ணு பையன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தாய், உங்க பேர் என்ன?
ஜிரஞ்சிதா.
சிரஞ்சிதா. நீ வந்து ஒரு பர்லாங்கு அந்த பக்கம் இருந்த. என்ன வைத்தியன் ஐயா யாருன்னு கேட்டேன், அவங்க சொன்னேன். அவங்க மனைவி யாருன்னு கேட்டேன், அவங்க பையன் பேரெல்லாம் சொன்னேன். இந்த கார் உன்னால எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது? எங்கேயோ இருந்த இங்க வந்து இந்த காரு நம்பரு கலர் எல்லாம் எப்படி சொல்ல முடிஞ்சது?
கிரீன் கலர்ல லைட்டு கூட்டு வந்து.
ஒரு கிரீன் கலர் லைட் உன்னை கூட்டு வந்தது. சரி, இப்ப நடுவுல எவ்வளவு தூரம் இருந்தது, இவ்வளவு தூரம் எப்படி வந்த?
அது கிரீன் கலர் லைட் இங்கேருந்து கூட்டு வந்துட்டு இங்கே மட்டும் ஸ்டாப் ஆகும்.
இந்த கிரீன் கலர் லைட் உன்னை கூட்டு வந்தது, இங்க வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால இதை பத்தி எல்லாம் கரெக்டா சொல்லிட்டேன். ரைட். நீ எதிர்காலத்துல என்ன ஆக போற?
டாக்டர்.
டாக்டர். ஆ, வணக்கம், வாழ்த்துக்கள். பேர் என்ன?
யுவி ஹாசினி.
யுவிஹாசினி. இங்க கற்பகம்னு ஒரு அம்மா இருக்காங்க. பேர் என்ன?
கற்பகம்.
கற்பகம். அந்த அம்மாவை தொடு முதல்ல. கற்பகம். சரி, அந்த கம் கற்பகம் அம்மா வீட்டுக்காரர் எங்கேயோ இருக்கார், அவரை தொடு.
இங்கக்குள்ள.
ரைட். அவர் கையை எப்படி வச்சிருக்கார்?
சாமி கும்பிடுற மாதிரி.
Very good, super super. சரி, அந்த அம்மா மக எங்கேயோ இருக்காங்க. அந்த அம்மா மக, அந்த மகளை தொடுங்க. அந்த அம்மா மக எங்கேயோ இருக்காங்க. அந்த அம்மா மகளை தொடுங்க, அவங்கள தொடுங்க.
இங்க
Very good. அவங்க அண்ணன் இங்க எங்கேயோ இருக்காங்க. அவங்க அண்ணன், அவங்க அண்ணன் எங்கேயோ இருக்காங்க. அவங்க அண்ணன், அவங்க அண்ணன் எங்கேயோ இருக்காங்க. அவங்க அண்ணன்.
இங்கனக்குள்ள.
Very good, super. இங்க வா. அவங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுதா? நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. அவங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க? நல்ல மூச்சு இழுங்க. எந்த ஊர்ல இருந்து வந்த மாதிரி தெரியுது?
Srivilliputhur.
Very good, super. Srivilliputhur எப்படி உங்களால சொல்ல முடிஞ்சது?
ஒரு போர்டில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்னு எழுதிருந்துச்சு.
வெரி குட், சூப்பர். போர்டுல ஸ்ரீவில்லிபுத்தூர்னு தெரிஞ்சது.
ஆமாம்,
ரைட். அவர் பையன் எத்தனாவது படிக்கிறார்?
Second standard.
Second ஸ்டாண்டர்டா?
ஆமாம்,
சூப்பர். சரி வாங்க, கண்ண திறடா.
சூப்பர்மா.
இப்போ கற்பகம் அன்னு ஒரு அம்மா இருக்காங்கன்னு சொன்னேன், எப்படி போய் கண்டுபிடிச்சேன்?
ஒரு லைட் தெரிஞ்சிச்சு. லைட்
சரி, அவங்க வீட்டுக்காரரு இல்ல அவங்க பொண்ணு எங்கேயோ இருக்காருன்னு சொன்னேன், எப்படி கண்டுபிடிச்சேன்?
அந்த பொண்ணு ஓடிக்கிட்டே தான் இருந்தாங்க, ஒரு இடத்துல இல்ல, எப்படி கண்டுபிடிச்சாங்க?
இது ஒரு ஏதோ ஒரு இது ஃப்ளாஷ் லைட் மாதிரி எங்க அங்கங்க தெரிஞ்சுக்கிட்டு,
ஆஹ் ரைட் ரைட். ஒரு பிளாஷ் மாதிரி தெரிஞ்சது. அவங்க பையன் எங்கேயோ இருக்காருன்னு எப்படி கண்டுபிடிச்சேன்?
அதே மாதிரி அங்கனக்குள்ள ஒன்று தெரியும்.
சரி, அவங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காருன்னு சொன்னேன்.
பக்கத்துலேயே ஒரு
வெரி குட், வாழ்த்துக்கள்.
அது ஓகேவா?
நல்லா இருக்கு.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கரெக்டா சொன்னியே, எப்படி?
போர்டு.
போர்டுல தெரியும், இல்லைன்னா கோபுரம் தெரியும். ரைட், சூப்பர், வாழ்த்துக்கள்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.